கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த TET EXAM CLASS தான் எடுத்துட்டு இருக்கோம். அதில் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் 3 பாடம் முடிஞ்சு இப்போ 4வது பாடம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் செகண்ட் பாடத்துல வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு அந்த இரண்டாவது இயல்ல இருந்து என்ன பகுதி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றே வா, இந்த பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுல இருந்து நம்ம கிளாஸை ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் 1 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அந்த டைப்பில் தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். ஸோ இப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் படிக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அதோடைய அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பகுதியை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய இந்த TET EXAM கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த, அதாவது நம்ம கிளாஸ் வந்து லாஸ்ட் 17ஆம் தேதி நடந்துட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் நடந்த அந்த கிளாஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஃபர்தராக எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டு இந்த காற்றே வா, இது இந்த இதை தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, பாரதியார் எழுதிய காற்று அப்படின்ற வசன கவிதை ஒன்று எழுதியிருக்காரு பாரதியார். இந்த காற்று அப்படின்ற வசன கவிதையில அவர் எழுதுனதுல ஒரு பகுதியை எடுத்து தான் இந்த காற்றே வா அப்படின்ற வசன கவிதை வந்து நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 1 மார்க் கொஸ்டினும் கேட்கலாம். காற்றே வா அப்படின்ற பாரதியார் வந்து எழுதிய எந்த நூல்ல இருந்து இந்த பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காற்று அப்படின்ற வசன கவிதையிலிருந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாரதியார் வந்து பாருங்க, நீடுதியில் நீக்க பாடி வந்த நிலா, அடுத்து சிந்துக்கு தந்தை, அடுத்து எட்டயபுர ஏந்தல், அடுத்து பாட்டுக்கோரு புலவன், இப்படிலாம் பாராட்டப்பட்டவர் தான் பாரதியார். இதுல ஏதாவது ஒரு வரியை கொடுத்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா நீடுதியில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, எட்டயபுர ஏந்தல், பாட்டுக்கொரு புலவன், இப்படிலாம் பாராட்டப்பட்டவர் தான் பாரதியார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா, சுதேசமித்திரன் இந்த ரெண்டு இதழ்களையும் ஆசிரியரா பாரதியார் வந்து பணியாற்றியிருக்காரு. சரிங்களா? இதுதான் அந்த முக்கியமான பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து அந்த பாடல் பகுதியை நான் ரீட் பண்ணி அதுக்கான பொருளை சொல்றேன். ஏன்னா பாடல் பகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுல இருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு அது ஒரு பொருள் கேட்பாங்க. அதனால என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அதோடைய பொருளையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, பாடல் பாருங்க. ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, காற்றே வா, மரகத தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. பாருங்க, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்த, அந்த மயிலுறுத்த அப்படின்னா என்னன்னா மயங்க செய்கின்ற, அதாவது காற்று வந்து பல பூக்கள் மேல வீசி அந்த மரகந்த வாசனையை வந்து சேர்த்து காற்று கொண்டு வருது அப்படின்னு சொல்றாரு. அதான் பாருங்க, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. காற்று வந்து இனிய வாசனையுடன் வான்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து, அந்த இலைகளையும் அப்படி உரசி அந்த நீர் அலைகளையும் உரசி மிகுந்த பிராணரசத்தை எங்களுக்குள் கொண்டு கொண்டு கொடு. பிராணரசம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உயிர் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா அந்த நமக்கு உயிர் வாழ்றதுக்கு காற்று தான், அந்த காற்று தூய்மையான காற்றாக கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அடுத்த லைன் பாருங்க. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசி வா. என்னுடைய ஆயுள நீண்ட காலமா ஆக்கிறதுக்காக தூய்மையான காற்றாக இதமான காற்றாக வீசி வா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே. அதாவது காற்று நீ வந்து ஒரு சக்தி இருந்து காற்று வீசாம இருந்துடாத அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாரு, பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே, புயல் காற்றா வீசி வந்துடாத அப்படின்னு சொல்றாரு. மெதுவாக நல்ல லயத்துடன், லயத்துடன் சீராக நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம். இப்படி காற்றுக்கு வந்து உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம் சொல்றாரு. அடுத்து உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். அடுத்து உன்னை வழிபடுகிறோம். இதுதான் அந்த பாடல் வரி. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.